Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. பயனுள்ள விஷயங்களை நம்மளுடைய நேயர்களுக்காக நம்மளுடைய சேனலில் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இதில் ஜோதிடம் சார்ந்த குறிப்புகளும் மனிதனுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய குறைகளெல்லாம் தீர்ந்து வெற்றியான வாழ்க்கை அமைவதற்கு உண்டான வழிமுறைகளையும் பல சிக்கலுக்கு தீர்வுகளையும் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக பாருங்கள், தியானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் வழிபாடு முறைகளும் உண்மையில் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த மக்களுடைய தொடர்புடைய மக்களோடு இணைந்திருக்கக்கூடிய சில நம்பிக்கைக்குரிய விஷயங்களையும் எது வரைக்கும் உண்மை எது வரைக்கும் உண்மை அல்லாத விஷயங்கள்ங்கிறதையும் தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இதெல்லாம் நம்மளுடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காகவே தொடர்ந்து பல விஷயங்கள் உங்களுடைய ஆதரவோடு பதிவுகள் செய்துக்கிட்டே வரோம். மீண்டும் ஒரு முறை அந்த இறைவனுடைய அனுகிரகத்தை வேண்டி உங்கள் எல்லோருடைய வாழ்விலும் நன்மையான பலன்கள், தீர்க்க ஆயுள், தேக ஆரோக்கியம் கிடைத்து பொருள் நிறைவோடு வாழணும்னு வேண்டிக்கிறேன். சரி, இன்றைய பதிவாக இந்த மார்கழி மாதத்தினுடைய பலன்களாக பன்னிரண்டு ராசியினருக்கும் எது போன்ற பலன்கள் நடக்கின்றது அதை பார்ப்போம். இதுக்கு முன்னால் இந்த மார்கழியினுடைய சிறப்புகளை எல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோமே. மார்கழி மாதம் சொல்லக்கூடியது சூரிய பகவான் தனுர் ராசியில் இருக்கக்கூடிய ஒரு மாத காலம். இந்த மார்கழி மாதத்தினுடைய பலன்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தேவர்களுடைய மாதமாக கருதக்கூடியது இந்த மார்கழி மாதம். ஒவ்வொருவருக்கும் இறைவனுடைய அனுகிரகமும் அந்த இறை சக்தியை உள்ளே ஈர்ப்பதற்கு ஒரு அற்புதமான மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்கின்றது என்றால் அது மிகை ஆகாது. இந்த இறை சக்தியை, அந்த இறைவனுடைய அருளை நம்முள் ஈர்த்து கொள்ள இந்த ஒரு மாத காலம் அற்புதமான காலம். இதை தேவர்களுடைய காலமாகவே நம் முன்னோர்கள் எல்லாம் நமக்கு கூறுகிறார்கள். நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கூறுவது இது தேவர்களுடைய மாதமாகவே கூறுகிறார்கள். பல ரகசியங்கள் நிறைந்தது, பல ஆன்மீக விஷயங்கள் நிறைந்த மாதம் இந்த மாதம். இதிலும் குறிப்பாக பாருங்களேன், அந்த இறைவனுடைய பாதத்தை அடைவதற்கு இருக்கக்கூடிய விரதங்களில் ஏகாதசி விரதம் மிகச்சிறப்பான விரதம். இந்த மார்கழி மாதத்திலே வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கு இல்லையா, இது ஒவ்வொருவரும் இந்த ஏகாதசி விரதத்தை எதற்காக இருக்கிறாங்க? அந்த இறைவனுடைய பாதத்தை அடைவதற்கு. ஒவ்வொரு ஏகாதசி விரதமும் ஒரு நன்மையான பலன்களை நமக்கு கொடுக்கிறது தான். அதிலும் குறிப்பாக இந்த மார்கழி மாதத்திலே வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி விரதம் இறைவனுடைய பாதத்தை அடைவதற்காகவே. சரி, இந்த விரதத்தை இருக்கக்கூடிய முறைகளையும் சில குறிப்புகள் பார்ப்போம். நாம் நிறையா கண தூங்காமல் விடிய விடிய இருக்கிறவங்க இருக்கிறாங்க, உணவு சாப்பிடாமல் இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. குறிப்பாக அந்த அன்னைக்கு செய்ய முடியாதவர்கள் எல்லாம் என்ன செய்யலாம்?
எல்லா நாளுமே இந்த இறைவனுடைய அனுகிரகத்தை பெறணுமே. வருடத்தில் ஒரு முறை அந்த நாள் மட்டும் பத்துமா? இல்லை, எங்களுக்கு அந்த நாளில் எங்களால் விரதம் இருக்க முடியல, தூங்காமல் இருக்க முடியாது, என்னுடைய உடல் காரணமாக என்னால் உடல் உபாதையின் காரணமாக என்னால் இது போன்ற விரத முறைகளையோ தூக்கமின்மையோ கடைபிடிக்க முடியாது. இது போன்ற விஷயங்களோடு இருப்பவர்களுக்கெல்லாம் சில குறிப்புகள் அவர்களுக்காகவும் பேசுவோமே. சரி, ஒவ்வொரு ஏகாதசி விரதமும் சிறப்பு தான். இந்த ஏகாதசி விரதத்தால் நன்மை தான், அதை பார்த்தாச்சு. மார்கழி மாதத்திலே வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசியினுடைய விரதத்தின் பலன்களை ஒவ்வொரு நாளும் தினமும் தினமும் எல்லா திதிகளிலும் எல்லா திதிகளிலும் இந்த வைகுண்ட ஏகாதசியினுடைய விரதத்தை விரதத்தினுடைய பலனை எப்படி அடைவது அப்படிங்கிறத ஒரு சின்ன குறிப்பாக பார்ப்போமே. சரி, இறைவனுடைய பாதத்தை பிடிச்சுக்கிட்டோம்னாவே நமக்கு நடக்கக்கூடிய தீமைகள் எல்லாம் குறையும் அப்படிங்கிறது தானே உண்மை. இறைவனுடைய அனுகிரகம் கிடைச்சிட்டா நம்மளுடைய எல்லோருடைய வாழ்விலும் நல்ல தேக ஆரோக்கியமும் நல்ல பொருள் வளர்ச்சியும் அதே போல் நீண்ட ஆயுளும் நிறைவான மகிழ்வான வாழ்வும் அமையுங்கிறதுக்காக தானே இந்த விஷயங்கள் எல்லாம். சரி, இந்த வழிபாடு முறைகளோட சின்ன குறிப்பாகவும் பேசுவோம். இது எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த குறிப்புகள் மிகவும் பயனுள்ள விஷயமாக இருக்குங்கிற நம்பிக்கையோட பதிவு செய்கிறோம். சரி, எப்போல்லாம் நம்மளால் விரதம் இருக்க முடியல, என்னால் உணவு சாப்பிடாமல் இருக்க முடியாது, ஆனால் அந்த விரதத்தை என்னால் கடைபிடிக்க முடியலைனாலும் அந்த விரதத்தினுடைய பலன் எனக்கு வேணும்னு நினைப்போம் இல்லையா? இறைவனை ஒரே நாளில் பிடிக்க முடியாது. சரி, ஒவ்வொரு நாளும் அந்த விரதத்தினுடைய பலனை நாம் அடைவதற்கு ஒரு சின்ன குறிப்பு பேசுவோம். எப்பொழுதெல்லாம் உங்களுடைய கண் அரை பார்வையில் இருக்கின்றதோ, எப்பொழுதெல்லாம் உங்களுடைய காதுகள் இறைவனுடைய துதியை கேட்கின்றதோ, இறைவனுடைய சிந்தனையை உருவாக்கக்கூடிய இசையை கேட்கின்றதோ, எப்பொழுதெல்லாம் உங்களுடைய மூக்கு நறுமணம் வாசனையை ஈர்க்கின்றதோ, எப்பொழுது உங்களுடைய நாவு அண்ணாவில் ஒட்டி இருக்கின்றதோ, எப்பொழுதெல்லாம் இந்த தொடு உணர்தல், தோளின் மீது இருக்கக்கூடிய தொடு உணர்தலை அறியாது ஒரு நிலையோடு இருக்கின்றீர்களோ அந்த பொழுதெல்லாம், அதே போல இரு கைகளும் செயல்படாது ஒரு குறிப்பிட்ட முத்திரையோடு இருக்கக்கூடிய காலங்களிலும், உங்களுடைய கால்கள் ஏதோ ஒன்று உங்களுடைய உடல் வாகிற்கு ஏற்ற ஆசனத்தோடு இருக்கக்கூடிய காலங்கள், நம்முடைய வாயும் மல ஜல உறுப்புகளும் எப்பொழுது நம் கட்டுப்பாட்டில் இருக்கின்றதோ, இந்த ஞானேந்திரியங்கள் கர்மேந்திரியங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த பத்தும் இதனோடு மனம் என்னும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கார் இல்லையா நமக்கெல்லாம், அதுபோல் இந்த ஒவ்வொரு மனிதருக்குள்ளாரையும் ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போல யார் இருக்காங்க? மனம் என்னும் சூப்பர் ஸ்டார். இவர் ஒருநிலைப்படணும் இல்லையா? மனம் ஒருநிலைப்படணும். இந்த பதினொன்றும் எப்பொழுது ஒருநிலைப்படுகின்றதோ அப்பொழுது இந்த ஏகாதசியினுடைய விரதத்தினுடைய பலனை நாம் அடைய முடியுமா? எப்பொழுதெல்லாம் இதை ஒன்று முறைப்படுத்தி கொள்ள முடியும்? எப்பொழுதெல்லாம் இந்த பதினொன்றையும் ஞானேந்திரியங்கள் கர்மேந்திரியங்கள் என்று சொல்லக்கூடிய பத்து மனம் என்னும் பதினொன்றாவதையும் சேர்த்து இந்த பதினொன்றையும் முறைப்படுத்தி கொள்ள முடியுமோ அப்பொழுதெல்லாம் அந்த இறைவனுடைய பாதத்தை நாம் அடைந்ததனுடைய பலன்களையே அடைய முடியுமா? அப்போ எப்பொழுது இது நடக்கும்? தியானம் செய்கின்ற பொழுது நடக்கும். முதல்ல கண்ணு அரை பார்வையில் இருக்கும், காது இறைவனுடைய துதிகளை கேட்கும், நாக்கு அண்ணாவிலே இருக்கும். அதே போல் வாசனைக்கு ஏதாவது ஒரு நறுமணம் உள்ள விஷயத்தை வச்சிருப்போம் வாசனைக்காக. தொடு உணர்தல், வெயில் அடித்தான்னா வெளியில் குளிர்ந்தா நமக்கு என்ன, தியானத்தில் கவனமாக இருப்போம், மனம் ஒரு நிலைப்படும். அதே போல் கைகளை ஏதாவது ஒரு முத்திரையில் வச்சுருப்போம், கால்களை ஏதோ ஒரு ஆசனத்தில் வச்சுருப்போம். மல ஜலங்களை சுருக்கி பயிற்சி செய்வதும் உண்டு. வாயை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருப்போம், எந்த உணவுகளும் இல்லாமல், யாரை பற்றி எதுவும் பேசாமல், தேவையில்லாத விஷயங்களை செய்யாமல் நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். இப்போ இந்த பதினொன்றும் எப்பொழுது முறைப்படுகின்றதோ அந்த நேரத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா இறைவனுடைய பாதத்தில் நாம் இருக்கின்றோம் என்பது அர்த்தமா பாருங்களேன். அப்போ தியானம் என்னைக்கெல்லாம் செய்கிறீங்களோ அன்னைக்கெல்லாம் இறைவனுடைய பாதத்தை நாம் பிடிச்சிக்கிட்டோன்னு அர்த்தம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் தியானம் செய்கின்ற ஒவ்வொரு நாளுமே நீங்கள் இறைவனுடைய பாதத்தில் போய் தொட்டுட்டு தான் நம்ம வரோம். ஆகையினால ஒவ்வொரு நாளும் தியானம் அவசியம், தொடர்ந்து செய்யுங்க, பயிற்சி பலன் கொடுக்கும். நாம் இப்போது பன்னிரெண்டு ராசியினருக்கும் என்ன பலன் இருக்குதுங்கிறத மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசியினருக்கா தனித்தனியாக பார்ப்போம். குறிப்பாக இது ஒரு பொது பலன்களாக பார்ப்போமே. மகர ராசி நண்பர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தினுடைய பலன்களை சிறு குறிப்புகளாக பேசுவோமே. சரி, இந்த மார்கழி மாதம் சொல்லக்கூடியது சூரிய பகவான் தனுர் ராசியில் இருக்கக்கூடிய ஒரு மாத காலம். இந்த மார்கழி மாதம் தேவர்களுடைய மாதமாகவும் இறை வழிபாட்டிற்குண்டான மாதமாகவும் நாம் முன்பே பல குறிப்புகள் பேசியிருக்கோம் இருக்கோம். இதுலேயும் குறிப்பாக பாருங்களேன், மார்கழி மாதத்தில் அஷ்டமாதிபதி சூரிய பகவான், சூரியனுடைய பெயர்ச்சி இந்த சூரியன் பன்னெண்டாம் வீட்டிற்கு, அதாவது விரயஸ்தானத்திற்கு வருகின்றார். இதை கொஞ்சம் அதிகமாக கவனத்தில் எடுத்துக்கணும். மகர ராசிக்கு எட்டுக்குரியவன் சூரியன் பன்னெண்டில் வந்து அமரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் எல்லாம் இருக்கும்.
சிறு சிறு பயணங்களில் தடைகளை ஏற்படுத்தக்கூடிய காலங்களாகவும், பயணத்தால் பெரிய அளவில் நன்மைகள் இல்லை, ஏதாவது ஒரு விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருந்தாலும் குருவினுடைய பார்வையும் அந்த பன்னெண்டாம் இடத்தின் மேலே படுது. அப்போ விரயங்கள் சுப விரயமாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இப்போ பன்னெண்டில் சூரிய பகவான் வந்துட்டார், அதுவும் எட்டுக்குரிய அஷ்டமாதிபதி பன்னெண்டுக்கு வந்துட்டார்லாம் சொன்னாலும் குருவினுடைய பார்வை அந்த பன்னெண்டாம் வீட்டு மேலே இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய விரயங்களாக இருந்தாலும் சுப விரயங்களாக ஏற்படக்கூடிய அற்புதமான காலம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதி செவ்வாய் மாதத்தினுடைய துவக்கத்திலே லாபஸ்தானத்திலேயே இருக்கிறார். நல்ல லாபங்களை ஏற்படுத்தக்கூடிய காலம். பத்திலே சுக்கிரன், அந்த பத்தாம் வீட்டை குரு பகவானுடைய பார்வை, தொழிலில் ஒரு நல்ல அபிவிருத்தி, தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சியான சூழ்நிலை, தொழில் செய்யக்கூடிய காலங்களில் ஒரு நல்ல லாபத்திற்காக தானே தொழில் செய்கிறோம். இப்போ தொழிலுங்கிறதே லாப லாப நோக்கத்தோடு செய்யக்கூடியது தானே. இப்போது தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும், அந்த தொழிலில் ஒரு நல்ல லாபங்களை ஏற்படுத்தக்கூடிய மாதம் தான் இந்த மார்கழி மாதம். லாபங்கள் ஆனாலும் சிறு சிறு விரயங்களை காட்டுது, அதுவும் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை தான் ஏற்படுத்துகின்றார் குருவினுடைய பன்னெண்டாம் வீட்டு மேலே இருக்கக்கூடிய பார்வை. சுப விரயம்னா வாகனங்கள் வாங்கலாம், கட்டிடங்கள் கட்டலாம். செவ்வாயை மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இடம் வாங்கலாம், இடத்திற்காக விரயம் செய்யலாம்னு சொன்னாலும் பன்னெண்டாம் வீட்டு மேலே குருவினுடைய பார்வை இருக்கக்கூடிய காலங்களில் இந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான திட்டங்கள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் நிறைவேறக்கூடியது. அதற்கு உண்டான ஒரு லோன் எல்லாம் முயற்சி பண்ணுறாங்க, கடனுக்கு உண்டான முயற்சியெல்லாம் செய்கிறாங்கன்னா இந்த காலகட்டங்களில் நடக்கக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் தான். முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பாக பலன் கொடுக்கும். மூன்றிலே இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய முயற்சியில் ஒரு பெரிய மாற்றத்தையும் ஒரு பெரிய வளர்ச்சியும் ஏற்படுத்துவார். மூணில் ராகு இருக்கிறது ஒரு அற்புதமான காலம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் செலவுகள் எல்லாம் ஆனாலும் கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் அதெல்லாம் சுப விரயமாகவும் சுப செலவுகளாகவும் ஏற்படுத்திக்கூடிய காலம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் ஒரு நல்ல வளர்ச்சி. அயல்நாடு சாம் சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி செய்கிறீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் காரியம் அனுகூலமாகக்கூடிய மாதம்தான். தாயாரினுடைய வழியில் அதே போல் வாகனங்கள் சார்ந்த விஷயத்திலெல்லாம் ஒரு மனம் நிறைவான சூழ்நிலை, மனம் நிறைவோடு புது வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலம். உங்களுடைய குழந்தைகளினுடைய ஆரோக்கியம் சீராக இருக்கும்.
குழந்தைகளால் ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் எல்லாம் வீட்டில் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்திகளும் மகர ராசிக்காரர்களுடைய குழந்தைகளுக்கு, அதாவது மகனோ மகளோ இருக்காங்க, திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த திருமணத்திற்குண்டான அற்புதமான காலம் இந்த காலம். அதை சரியான முயற்சிகள் செய்தால் நிச்சயம் இந்த மார்கழி மாதத்தில் ஒரு நல்ல அற்புதமான மாதமாக இறைவனுடைய வழிகாட்டுதலோடு அமையக்கூடிய காலம். மகர ராசிக்காரர்களுக்கு ஒன்பதிலே கேது பகவான் இருக்கிறார். எங்காவது நமக்கு ஒரு ஜீவ சமாதி இருக்குது, உங்களுடைய மனம் ஒருநிலைப்படக்கூடிய ஜீவ சமாதி இருக்கக்கூடிய இடமாக இருந்ததுன்னா அந்த இடத்துல சிறிது நேரம் தினமும் இந்த காலகட்டங்களில் கண்ணை மூடி உக்காருங்க. ஒரு பயிற்சியோட முடிஞ்சால் சுவாசத்தை கவனிங்க. உங்களுக்கு உங்களுடைய குரு உபதேசித்த விஷயத்தை செய்து பாருங்கள். பொருளாதாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் இந்த மாதம். அதே போல் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி கொடுக்கும். அரசியல் செல்வாக்குகள் எல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். லோன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கடனுக்காக முயற்சி செய்யக்கூடியதில் அனுகூலமாகக்கூடிய மாதம். பொதுவாக இந்த மார்கழி மாதம்னு சொல்லக்கூடியது மகர ராசி நண்பர்களுக்கு சுப விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலம். சிறிது கவனமாகவும் இருக்கணும் கடன் சார்ந்த விஷயத்தில். கும்பராசி நண்பர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தினுடைய பலனை சிறு சிறு குறிப்புகளாக பார்ப்போமே. தனுர் ராசியில் சூரிய பகவான் வந்து இருக்கக்கூடிய ஒரு மாத காலம், சூரியன் பெயர்ச்சியாகி தனுர் ராசியில் இருக்கக்கூடிய ஒரு மாத காலம் இந்த மார்கழி மாதம் இறைவனுக்கு உகந்த மாதம், இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதமும் அற்புதமான மாதம். இந்த மாதத்திலே சூரிய பகவான் ஏழாம் வீட்டிற்குரிய சூரிய பகவான் உங்களுடைய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் வீட்டிற்கு வரார். அற்புதம் தானே. அரசியல் வெற்றி, சூரியன்னாவே அரசியல், அரசாங்கம் சார்ந்ததெல்லாம் வெற்றியாக அமையக்கூடிய அற்புதமான மாதம். அரசியலில் வெற்றி, அரசாங்கம் சார்ந்த காரியங்கள் எல்லாம் வெற்றி. அதே போல் டெண்டர் எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் முயற்சி செய்த அற்புதமான வெற்றி. தொடக்கூடிய எல்லா விஷயங்களிலுமே லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் வெற்றியை கொடுப்பார். உங்களுடைய மனைவியினுடைய வழியில் ஆதாயமான செய்திகள் எல்லாம் உண்டு. அதே போல் மனைவியால் ஒரு நிம்மதியான மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உங்கள் குடும்ப ஜனங்களில் ஏற்படக்கூடிய அற்புதமான காலம். உங்களுடைய மனைவிக்கு புது அணிகலனும் ஆடைகளும் வாங்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம். சிறப்பான மாதம் கும்பராசி நண்பர்களுக்கு. சரி, தொழிலில் ஒரு அபிவிருத்தி தானே. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டிற்குரிய செவ்வாய் இந்த மாதத்திலே பத்தாம் வீட்டில் துவக்கத்தில் இருந்தாலும் பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கு வருவார். பத்தாம் வீடு வலுவாயிட்டுனாவே அந்த மாதம் ஒரு சிறப்பாக இருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா தொழில் ஸ்தானம் இல்லையா பத்தாம் வீடு. பத்தாம் வீடு வலுவாகி பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கு வரும்பொழுது பாருங்கள், இன்னும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய அற்புதமான மாதம்.
தொழிலில் ஒரு அபிவிருத்தி, தொழிலில் ஒரு வெற்றி, எடுக்கக்கூடிய முயற்சிகள், தொழிலுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி, கூட்டு தொழிலிலே ஒரு அபிவிருத்தி, புதிய கூட்டாளிகள் சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலம். கும்பராசி நண்பர்களுக்கு பொதுவாகவே இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம் தான் மார்கழி மாதம். நிறைய விஷயங்கள் சாதகமான கிரகச்சாரங்கள் இருக்குது. இருந்தாலும் ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கொஞ்சம் உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்ப ஜனங்களில் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் கூட கொஞ்சம் கவனமான வார்த்தைகளாக இருக்கணும். நாம் சொல்லக்கூடிய வார்த்தையால் அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, நம்மளைய என்ன இப்படி சொல்கிறாங்க, மனசை புண்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்களே. நீங்கள் சொல்கிறது நல்லதாக இருந்தாலும் அவங்களுடைய மனோபாவம் வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா ரெண்டில் ராகு இருக்கக்கூடிய காலங்களில் பேச்சில் நிதானம் தேவை. பொருளாதாரம் நிறைய புழக்கமாக இருக்கும். ராகு ரெண்டில் இருக்கக்கூடிய காலங்களில் நிறைய பொருளாதார புழக்கங்கள் இருந்தாலும் தேவையில்லாத செலவுகளையும் ஏற்படுத்துவார். உணவில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா ரெண்டாம் வீடுங்கிறது உணவு சார்ந்த இடமும் அந்த ராகு இருக்கக்கூடிய காலங்களில் வெளியில் போயிட்டு உணவு சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்க வேண்டியது அவசியம். உங்கள் வீட்டில் உணவு எடுத்துக்குங்க, உங்கள் வீட்டில் சமைக்கக்கூடிய பொருள்களை உணவாக எடுத்துக்குங்க. செலவுகள் செய்கின்ற பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நல்ல விஷயங்கள் நிறைய இருந்தாலும் எதிர்மறையான விஷயங்கள் சின்ன சின்ன குறிப்புகள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா, முன்கூட்டி தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதிலிருந்து நாம் கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். மா மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு ஒரு அற்புதமான காலமாக தான் இருக்கும். அதே போல் மூன்றில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கின்றார். இந்த மாதம் கும்பராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாதம். எல்லா வகையிலும் லாபம், வெற்றி, முயற்சிகள் எல்லாம் அனுகூலம், மனைவி வழியிலே ஆதாயம், நண்பர்கள் வழியிலே ஆதாயம். இதற்கு மேல் அற்புதமான பலன்கள் தான் இந்த மார்கழி மாதத்தில் கும்பராசி நண்பர்களுக்கு இருக்கு. மீனராசி நண்பர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தினுடைய பலன்களை சிறு குறிப்புகளாக பேசுவோமே. சூரிய பகவான் பெயர்ச்சியாகி தனுர் ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு மாத காலம் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் இறை வழிபாட்டிற்கு உண்டான மாதம், தேவர்களுடைய மாதம். இந்த மாதத்திலே இந்த மீனராசி நண்பர்களுக்கு உண்டான பொதுவான பலன்களை எல்லாம் பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டிற்குரிய சூரிய பகவான் பெயர்ச்சியாகி, அதாவது ஒன்பதாம் வீட்டிலிருந்து பெயர்ச்சியாகி பத்தாம் வீட்டிற்கு வருகிறார். ஆறாம் வீட்டிற்குரியவர் அல்லவா? தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மீனராசி நண்பர்கள் எல்லாம். அதே போல் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு கடன் வாங்குகிறோம் அல்லது ஏதாவது ஒரு கடனை வாங்கி தொழிலில் முதலீடு பண்ணுறோன்னா ரொம்ப கவனம் தேவை.
ஏன்னா தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் வீட்டிற்கு ஆறாம் வீட்டிற்குரிய சூரியன் வந்து அமர்கின்றார் ஒரு மாத காலம். இந்த மாதத்திலெல்லாம் தொழிலுக்காக புதிதாக கடன் வாங்குவதெல்லாம் மீனராசி நண்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த கடனால் தொழிலில் ஒரு சின்ன சின்ன குறைகளையும் மனக்கசப்புகளை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சரி, இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் இரண்டாம் வீட்டிற்குரிய தனஸ்தானாதிபதி ஒன்பதாம் வீட்டிற்குரிய பாக்யஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் ஒன்பதாம் வீட்டிலேயே இருக்கிறார். ஒரு அற்புதம் தான். எதுவாகினும் இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பூர்ணமாக இருக்குது. இது ஒன்றே மிகப்பெரிய விஷயம். இறைவனுடைய அனுகிரகம் பூர்ணமாக இருந்ததுனாவே ஏற்படக்கூடிய துன்பங்கள் எல்லாம் குறையுங்கிறது உண்மை. இந்த மார்கழி மாதத்தில் இறைவனுடைய அனுகிரகத்தை இன்னும் கொஞ்சம் பிடிச்சுக்குங்க. ராசியிலேயே உங்களுடைய ஜென்ம ராசியிலே ராகு பகவான் இருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சம் மனக்குழப்பங்களையும் கொடுப்பார். தனஸ்தானம் வலுவாக இருக்குதே, பாக்கியஸ்தானம் வலுவாக இருக்குதே, பொருளாதாரம் நல்லா புழங்குது. அந்த ரெண்டாம் வீட்டிற்குரிய செவ்வாய் வலுவாக இருக்கா, ரெண்டுல குருவும் இருக்கு. பொருளாதாரத்தில் ஒரு நல்ல சுழற்சிகள் இருந்தாலும் கவனமாக கையாளணும். இந்த காலகட்டங்களில் சேமிப்புனுடைய கவனம் ரொம்ப அதிகமாக இருக்கணும். ராசிக்கு பன்னெண்டில் சனி பகவான் வேற. சனி பகவான் பன்னெண்டில் இருக்கக்கூடிய காலங்களில் கொஞ்சம் கொஞ்சம் விரயங்களையும் ஏற்படுத்துவார். மீனராசி நண்பர்கள் கொஞ்சம் விரயங்களில் கவனமாக இருக்கணும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நிறைய ஒரு சுழற்சி இருக்குது. கையில் பொருளாதாரம் சுழற்சி இருக்குதுன்னாலும் செலவுகள் எல்லாம் ரொம்ப கவனமாக செய்யணும். இல்லைன்னா வீண் விரயங்களை ஏற்படுத்தும். அதே போல தான் ரெண்டுக்குரியவன் தனஸ்தானாதிபதி நல்லா இருக்கான், பாக்கியஸ்தானாதிபதி நல்லா இருக்கான். பத்தாம் வீட்டிற்கு வரதுல தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சியாக இருந்தாலும் தொழிலுக்காக வாங்கக்கூடிய கடன்கள் கவனமாக இருக்கணும். தந்தையாரனுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசாங்கம் சார்ந்த வேலையில் இருக்கிறவங்க உயர் அதிகாரிகள்கிட்ட இன்னும் கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்தணும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் சிறப்பு உண்டு. ஏழில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய மனைவிக்கு ஒரு சிறு சிறு உடல் உபாதைகளையும் சின்ன சின்ன குழப்பங்களையும் மனோரீதியாக ஒரு சின்ன மனக்குழப்பங்களையும் கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கிறதுனால மனைவியினுடைய மனம் நிறைவாகக்கூடிய அளவுக்கு நீங்கள் நடந்துக்க வேண்டியது மீனராசி நண்பர்கள் இந்த மாதத்தில் ரொம்ப அவசியம். ஏழாம் வீட்டிற்குரிய புதன் பத்தாம் வீட்டிற்கு வரார். அவங்களுடைய மனம் நிறைவாச்சுனாகவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்புகள் தான் ஏற்படும். மனைவியினுடைய மனம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலங்களில் வாகன வசதிகளையும் இடம் சார்ந்த யோகங்களையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதனால் உங்களுடைய மனைவியை ரொம்ப மகிழ்ச்சியாக பார்த்துக்க வேண்டிய மாதம் இந்த மாதம். அவங்களுக்கு நிறைய விஷயங்களை அவங்களுக்கு அன்பாக நீங்கள் செய்யுங்க. நிச்சயம் ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய மாதமாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சிகள் இருந்தாலும் தேக ஆரோக்கியத்தில் மீனராசி நண்பர்கள் தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.